இன்றைக்கு நாம் பார்க்கிறது அகாராந்தா நபும்சகலிங்கா ஞானசப்தா. அதாவது sanskrit த்தில் புல்லிங்கம், ஸ்திரீலிங்கம், நபும்சகலிங்கம் அப்படின்னு மூணு உண்டு. எந்த ஒரு சப்தமாக இருந்தாலும், எந்த ஒரு பெயர் சொல்லாக இருந்தாலும் அந்த பெயர் சொல்லுக்கு ஆண்பால் பெண்பால் இருக்கிற மாதிரி நபும்சகலிங்கம் ஆணும் அல்லாமல் பெண்ணும் அல்லாமல் இருக்கக்கூடிய அந்த பெயர் சொல், அதாவது பொருளை குறிக்கக்கூடியது. அகாராந்தா, இது அகாராந்தத்திலே முடியக்கூடியது. நபும்சகலிங்கம் புல்லிங்கமும் இல்லாமல் ஆண்பாலும் இல்லாமல் ஸ்திரீயும், அதாவது ஸ்திரீலிங்கமும் இல்லாமல் பெண்பாலும் இல்லாமல் இருக்கக்கூடியதுக்கு பும்சம், நபும்சம்னு பேர். நபும்சகலிங்கா ஞானசப்தா. முதல் விபக்தி ஞானம், ஞானே ஞானானி. இதில் ஞானம் ஒருமை, ஞானே என்றால் இரண்டு ஞானங்கள், ஏராளமான ஞானங்கள், ஏராளமான அறிவுகள், ஞானானி. ஞானம் ஞானே ஞானானி. அடுத்ததாக ஞானம் ஞானே ஞானானி. அதே தான் மேலே பிரதமா விபக்திக்கு என்ன உண்டோ அதே தான் துத்தியா விபக்திக்கும். அர்த்தம் மட்டும் மாறுபடும், ஆனால் பெயர் சொல் அப்படியே தான் இருக்கும். அது அந்தந்த இடத்தை பொறுத்து நம்ம புரிஞ்சுக்கணும், இது துத்தியா விபக்தி, இது பிரதமா விபக்தி என்று. இந்த ஞானம் என்றால் இது ஞானம் என்று பொருள். இரண்டு ஞானம், மூன்று ஞானங்கள். இரண்டாவது விபக்தியாக இருக்கக்கூடியது ஞானம் என்றால் ஞானத்தை, ஒரு ஞானத்தை, ஞானே என்றால் இரண்டு ஞானத்தை, ஏராளமான ஞானத்தை. அதாவது அதப்புறம் திருத்தியா விபக்தி ஞானேன. ஞானேன என்றால் ஞானத்தினால், இரண்டு ஞானத்தினால், ஏராளமான ஞானத்தினால். ஞானேன ஞானாபியாம் ஞானைஹி. திருப்பி பார்ப்போம். ஞானம் ஞானே ஞானானி. ஒரு ஞானம், இரண்டு ஞானம், மூணு ஞானம். இரண்டாவதாக ஒரு ஞானம், ஒரு ஞானத்தை, ஒரு அறிவை, ஞானே இரண்டு அறிவை, அறிவுகளை. மூன்றாவதாக ஏராளமான ஞானங்களை. மூன்றாவதாக ஞானேன ஞானத்தினால் திருத்தியா விபக்தி, I all கு இன் அது கண் என்று சொல்லுவோம் அல்லவா, அதனால ஞானேன ஞானத்தினால், இரண்டு ஞானத்தினால், ஏராளமான அறிவினால் ஞானத்தினால், ஞானேன ஞானாபியாம் ஞானைஹி. ஞானாய ஞானாபியாம் ஞானேபியா. நபும்சகலிங்கத்தை பொறுத்த வரைக்கும் இந்த பிரதமா விபக்தி த்விதியா விபக்திக்கு அப்புறம் திருத்தியா சதுர்த்தி பஞ்சமம் ஷஷ்டி சப்தமம் சம்போதனம், இந்த ஷஷ்டி சப்தமி விபக்தி வரைக்கும் கிட்டத்தட்ட புல்லிங்கம் மாதிரியே, புல்லிங்கம் எப்படி வருமோ அதே மாதிரியே வரும். உதாரணத்துக்கு ராமேண ராமாபியாம் ராமைஹி, அதே மாதிரி ஞானேன ஞானாபியாம் ஞானைஹி. எப்படி ராமசப்தம் அகாராந்த புல்லிங்கமோ அகாராந்த புல்லிங்க ராமசப்தம் மாதிரியே நபும்சகலிங்கமும் கூட வரும். ராமேண ராமாபியாம் ராமைஹிங்கிற மாதிரியே ஞானேன ஞானாபியாம் ஞானைஹி. அடுத்தது ராமாய ராமாபியாம் ராமேபியா, அதே போல ஞானாய ஞானாபியாம் ஞானேபியா. ஞானாய ஞானாபியாம் ஞானேபியா, இது சதுர்த்தி விபக்தி. அதாவது ஒரு ஞானத்திற்காக, ஒரு அறிவுக்காக, இரண்டு விதமான அறிவுக்காக, இரண்டு அறிவுக்காக. ஞானேபியா, ஞானேபியானா ஏராளமான அறிவுக்காக. ஞானாத்து ஞானாபியாம் ஞானேபியா, ஞானத்திலிருந்து, இரண்டு ஞானத்திலிருந்து, ஏராளமான ஞானத்திலிருந்து. உதாரணத்துக்கு ஞானேன புத்தி தீக்ஷ்ணதா பவதி, ஞானத்தினால் அறிவினால் புத்தி கூர்மையடைகிறது. இப்போ ஞானாய ஞானாய வித்யாசாலாம் கச்சாமி, அறிவிற்காக கல்விச்சாலைக்கு செல்கிறேன். ஞானாபியாம் இரண்டு ஞானம், அதன்னு இரண்டு அறிவு அப்படின்னா லௌகிகாபியாம் அத்தியாத்மிகாபியாம், உலக அறிவுக்காகவும் ஆன்மீக அறிவுக்காகவும் இரண்டு அறிவை சொல்லும் பொழுது இதை சொல்ல வேண்டும். ஞானாபியாம் உபாபியாம் ஞானாபியாம், இரண்டு விதமான அறிவுக்காக, உலக அறிவுக்காகவும் உலகத்தை கடந்த ஆன்மீக அறிவுக்காகவும் அப்படிங்கும்போது இந்த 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 உபயபதி என்று சொல்வார். இந்த இந்த இடத்தை உபயோகிக்க வேண்டும். த்விதீயா த்விவச்சனத்தை, இது பகுவச்சனம், ஏராளமானதை சொல்வது பகுவச்சனம். த்விவச்சனம் இது ஏகவச்சனம், ஒரு அறிவுக்காக, இரண்டு வித அறிவுக்காக, ஏராளமான அறிவுக்காக.
ஞானாத்து ஞானாபியாம் ஞானேபியா, ஞானத்திலிருந்து ஞான இரண்டு ஞானத்திலிருந்து ஞானேபியா ஏராளமான ஞானத்திலிருந்து. உதாரணத்துக்கு ஞானாத் அகம் சுத்தி பூ சுத்தி பவாமி, ஒரு அறிவினால் நான் முழுமையடைகிறேன், அறிவினால் நான் முழுமையடைகிறேன். ஞானாத்து ஞானாத்து அகம் சம்பதோ பவதி, ஞானத்தினால் அறிவினால் நான் செல்வத்தை அடைவேன். அதுப்போ இந்த சப்தத்தை உபயோகிக்கணும். ஞானாத்து ஒரு அறிவினால், ஞானாபியாம் இரண்டு அறிவினால், ஞானேபியா ஏராளமான இரண்டுக்கும் மேற்பட்ட ஞானங்கள் ஞானம். அடுத்தது ஞானஸ்ய ஞானயோகோ ஞானானாம், இது வந்து ஷஷ்டி விபக்தி. ஞான ஞானாத்து பஞ்சமி விபக்தி, பஞ்சமி விபக்தி முடிந்து விட்டது. இப்போ ஷஷ்டி விபக்தியை பார்க்க போறோம் நாம. ஷஷ்டி விபக்தி என்னது? ஞானஸ்ய ஞானயோகோ ஞானானாம். ஞானஸ்ய ஞானஸ்ய என்றால் ஞானத்திற்காக, ஞானஸ்ய பரிசிரமோ பவதி, ஞானத்திற்காக நாம் பரிசிரமத்தை அடைய வேண்டும். பரிசிரமஹா பவேயம், ஞானத்திற்காக அறிவுக்காக நான் உழைக்க வேண்டும். ஞானஸ்ய வித்யாசாலா ஞானஸ்ய ஆலயா, க கல்விக்கூடங்கள் என்பது அறிவின் ஆலயங்கள். ஞானஸ்ய ஞானஸ்ய ஆலயம், ஞானஸ்ய ஆலயம் வித்யாசாலா, ஞானத்தின் ஆலயங்கள் கல்விக்கூடங்கள் அப்படிங்கும்போது ஞானஸ்ய ஞானத்தின் ஞானத்தின் ஞானயோகோ இரண்டு விதமான ஞானத்தின் ஞானானாம் ஏராளமான அறிவின் ஞானே ஞானயோகோ ஞானேஷு ஞானே ஞானத்தில் உள்ளது. அஜ்ஞானஹா இருள், அஜ்ஞானம் என்னும் இருள், அந்தகாரஹ அஜ்ஞான இதி எது அந்தகாரஹ தத் ஞானே நிர்கச்சதி, ஞானத்தில் நம் அஜ்ஞானம் என்னும் இருள் அகன்றுவிடும். ஞானம் வரும்பொழுது ஞானம் இருக்கும் இடத்தில், அறிவு இருக்கும் இடத்தில் அறிவியலித்தனம் முட்டாள்தனம் என்பது சென்றுவிடும், போய்விடும். அதே மாதிரி ஞானத்தில் ஞானே ஞானயோகோ ஞானேஷு. இது சப்தமி விபக்தி. சப்தமி விபக்தி வந்து இல், இது பிரதமா விபக்தி, த்விதியா விபக்தி, திருத்தியா விபக்தி, சதுர்த்தி விபக்தி, பஞ்சமி, ஷஷ்டி, சப்தமி என்றோம். அது பிரதமம். த்விதீயம் I all உ இன் அது கண் என்று சொன்ன மாதிரி ஞானே ஞானயோகோ ஞானேஷு.
அதற்கு சுலபமாக நம்ம இன்னைக்கு ஏற்கனவே பார்த்தோம். பிரதமம் த்விதீயத்தை திருத்தீயத்தால் சதுர்த்திக்காக பஞ்சமியிலிருந்து ஷஷ்டியினுடைய சப்தமியில், அதாவது ஞானம் பிரதமம், இது ஞானம். த்விதீயம் ரெண்டாவது த்விதீய விபக்திங்கிறது என்னது? ஞானத்தை, ஞானத்தை, அதாவது த்விதீயம் என்றால் தை என்ற அர்த்தம். த்விதீயத்தை. திருத்தீயா விபக்தி என்ன அர்த்தம்? ஆல், ஞானேன என்றால் ஞானத்தால், திருத்தீயத்தால், த்விதீயம் திருத்தீயத்தை திருத்தீயத்தால் சதுர்த்திக்காக, அதாவது ஞானாய என்றால் ஞானத்திற்காக, அறிவுக்காக, பஞ்சமியில் இருந்து ஞானத்திலிருந்து, ஞானத்திலிருந்து சிருஷ்டி பிரம்மணா ஞானாத் பிரபஞ்சः சிருஷ்டிஹ பவதி, பிரபஞ்சः சிருஷ்டிர் பவதி. அப்போ பரம் அதாவது உருவாகிறது ஞானத்தினால், பிரம்மாவின் ஞானத்தினால் இந்த உலகம் உருவானது என்பது போல பஞ்சமியில் இருந்து, பஞ்சமி விபக்தி என்னத்தை சொல்லும்? இருந்து, ஞானாத்து ஞானத்திலிருந்து. ஷஷ்டி விபக்தி என்ன சொல்லும்? உடைய, ஞானஸ்ய என்றால் ஞானத்தினுடைய. சப்தமி விபக்தி என்ன சொல்லும்? ஞானத்தில், ஞானே திஷ்டதி, அவன் நல்ல அறிவிலேயே நிற்கிறான், தன்னுடைய சுய அறிவை இழக்கவில்லை. ஞானே திஷ்டதி சஹா, அவன் அறிவிலிருந்து தன்னை இழக்கவில்லை, புத்திசாலியாகவே நிற்கின்றான், மூடனாகவில்லை. ஞானே திஷ்டதி அறிவில், ஞானே ஞானயோகோ ஞானேஷு, ஒரு அறிவில், இரண்டு அறிவில், ஏராளமான அறிவில். ஹே ஞான அதாவது சம்போதனா விபக்தி, ஒருவரை அழைக்கும் போது, ஒருத்தரை கூப்பிடும் போது நாம் அது சொல், ஹே ஞான, ஹே அறிவே எனக்கு வந்து சேரு. ஹே ஞான ஹே அறிவே, ஹே ஞானே ஏ இரண்டு அறிவுகளே, ஹே ஞானயோகோ ஏராளமான அறிவுகளே, ஹே ஞான ஹே ஞானே ஹே ஞானானி, ஞானே ஞானானி. திருப்பி பார்ப்போம். அகார அந்தகா அதாவது இம் அ இம்முல முடியறது. எப்போ அகாரத்துல முடியறதோ அது அகாரத்தை முடிவாக உள்ளது. அகார அந்தகா, அந்தம் என்றால் முடிவு, ஆதி என்றால் ஆரம்பம். அகாரத்தை அகாரம் அ என்று முடியும், ஞா ந இம் அ, ஞான இம், அதாவது அகாரத்தில் பாதி ஞானம், அகாரத்தில் முடிவுள்ள எழுத்து பெயர் சொல் ஞானம், ஞானே ஞானானி. அகாராந்தகா ந பும்சகலிங்கா, ஆண் ஆண்பாலும் இல்லாமல் பெண்பாலும் இல்லாமல் ஒரு சில பொருளை குறிக்கக்கூடியது, இது நபும்சகலிங்கம் என்று பெயர். லிங்கா ஞான சப்தா. திருப்பி பார்ப்போம். பிரதமா விபக்தி ஞானம் ஞானே ஞானானி, ஞானம் த்விதியா விபக்தி ஞானே ஞானானி, த்விதீயத்தை அப்போ ஞானத்தை, ஞானத்தை அடைவேன், ஞானத்தை நோக்கி, ஞானத்தை அடைவேன். திருத்தியா விபக்தி ஞானேன ஞானத்தினால், ஞானத்தினால், ஞானாபியாம் ஞானைஹி இரண்டு ஞானத்தினால், ஏராளமான ஞானத்தினால். சதுர்த்தி விபக்தி என்ற அர்த்தம் ஞானத்திற்காக, ஞானாய சதுர்த்திக்காக, ஞானாய ஞானாபியாம் ஞானேபியா ஒரு அறிவுக்காக, இரண்டு அறிவிற்காக, ஏராளமான அறிவிற்காக. பஞ்சமி விபக்தி ஞானாத்து ஞானாபியாம் ஞானேபியா ஞானத்திலிருந்து, இரண்டு ஞானத்திலிருந்து, ஏராளமான ஞானத்திலிருந்து. ஷஷ்டி விபக்தியோ உடைய ஞானஸ்ய ஞானத்தினுடைய, ஞானயோகோ இரண்டு ஞானத்தினுடைய, ஏராளமான ஞானத்தினுடைய. சப்தமி விபக்தியோ ஞானே அதாவது ஞானத்தில், ஞானத்தினிடத்தில், ஞானத்தில், ஞானயோகோ இரண்டு ஞானத்தினிடத்தில், ஞானேஷு ஞானங்களின் இடத்தில். சம்போதனா விபக்தி எப்படி அழைப்பது? ஹே ஞான, ஹே கோபாலா இங்கே வா, ஹே ராமா இங்கே வா, ஏ ராமா தமிழ்ல ஏ ராமா என்று சொல்றோமே, அது sanskrit த்துல ஹே ராம, ஹே ஞான, ஹே ஞானே, ஹே ஞானானி. ஏற்கனவே சொன்னோம், நபுசகலிங்கத்தை பொறுத்த வரைக்கும் பிரதமா விபக்தி த்விதீயா விபக்திக்கு அப்புறம் திருத்தியா, சதுர்த்தி, பஞ்சமி, ஷஷ்டி, சப்தமி பொதுவாக புல்லிங்கத்தில் எப்படி வருமோ அதே மாதிரி வரும். புல்லிங்க சப்தத்தில் எப்படி வருமோ அதே மாதிரி வரும். ஞானம் ஞானே ஞானானி, ஞானம் ஞானே ஞானானி, ஞானேன ஞானாபியாம் ஞானைஹி, ஞானாய ஞானாபியாம் ஞானேபியः, ஞானாத் ஞானாபியாம் ஞானேபியः, ஞானஸ்ய ஞானயோः ஞானேஷு, ஞானே ஞானயோः ஞானேஷு, ஞான ஹே ஞானே ஹே ஞானானி, ஞானம் ஞானே ஞானானி, ஞானம் ஞானே ஞானானி, ஞானேன ஞானாபியாம் ஞானைஹி, ஞானாய ஞானாபியாம் ஞானேபியः, ஞானாத் ஞானாபியாம் ஞானேபியः, ஞானஸ்ய ஞானயோः ஞானானாம், ஞானே ஞானயோः ஞானேஷு, ஹே ஞான ஹே ஞானய ஹே ஞானே ஹே ஞானானி. இதுதான் ஞான சப்தம்.